இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் உள்ள இரண்டு தேவ மனிதர்களாகிய சிம்சோன் மற்றும் யோவான் ஸ்நானனின் அழைப்பை பற்றி நாம் தியானிக்கலாம். கர்த்தர் அவர்களை நசரேயர்களாக பயன்படுத்தப் போகிறார் என்பதால் சிம்சோன் மற்றும் யோவான் ஸ்நானனின் பெற்றோர்களும் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருந்தது. திராட்சரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானது ஒன்றும் புசியாமலும் இருக்க முன்கூட்டியே அறிவுறுத்தப்பட்டனர். யோவான் ஸ்நானனை பொறுத்தவரை அவர் தனது தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார். நாம் சிம்சோனை பற்றி நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்திலிருந்தும் யோவான் ஸ்நானனை குறித்து லூக்கா சுவிசேஷம் 1வது அதிகாரத்திலிருந்தும் தகவல்களை பெறுகிறோம். சிம்சோன் தனது அன்றாட வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் அவரை சிட்சிக்க அனுமதிக்கவில்லை. ஆனால் யோவான் ஸ்நானகனால் அதை செய்ய முடிந்தது. சிம்சோன் தனது வாழ்க்கையில் தொடர்ந்து காட்டிக் கொடுக்கப்பட்டாலும் அவரால் பரிசுத்த ஆவியானவரின் கோரிக்கைகளுக்கு அடிபணியாமல் மாம்சத்தின் கோரிக்கைகளுக்கு தவறாமல் தன்னை விட்டுக் கொடுத்தான். நம் வாழ்வில் பரிசுத்த ஆவியானவரின் சிட்சையே நம்மை கிறிஸ்துவின் சீஷராக்குகிறது. ஒழுக்கமின்மையே சிம்சோனை பெலிஸ்தியர்களின் பிரபுக்களுக்கு ஒரு கேலி பொருளாக மாற வழிவகுத்தது. அதே நேரத்தில் யோவான் ஸ்நானன் தனது தலையை இழந்தாலும் அவர் கடைபிடித்த ஒழுக்கம் அவரது அழைப்பை நிறைவேற்ற அவருக்கு உதவியது. சிம்சோனிடமிருந்த பலவீனத்தை பரிசுத்த ஆவியானவர் ஒருபோதும் கையாளவில்லை என்பதால் அந்த பலவீனமே இன்னும் மோசமாக வளர்ந்தது. எபிரேயருக்கு எழுதிய நிருபத்தின் ஆசிரியர் கிறிஸ்தவர்களாக வாழ நம் வாழ்வில் சிட்சையின் அவசியத்தை பற்றி எழுதுகிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரை நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்துவிட்டு நான் முடிக்கிறேன். இந்த வசனங்களில் நம்மை என் மகனே என்று அழைப்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாயிருப்பீர்களே. அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவியின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். நமது பிரதான மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நேருக்கு நேர் சந்திக்கும் வரை இந்த அற்புதமான வசனங்கள் நம் ஆவியில் பதிவாகட்டும். ஷாலோம். நாளை சந்திக்கலாம்.
ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும். ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும். நோருக்கும் ஊருக்கும் உருவாக்கி நிரப்பும். ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும்.